Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth Vlogs. நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டோட பால் காய்ச்சின வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஷூட் பண்ணி நான் கிட்டத்தட்ட 9 மந்த்ஸ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. First sorry. ஏன்னா நான் ஃபோன் இல்லாதனாலையும் அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சோம்பேறித்தனம் கூட சொல்லலாம். அதனால 9 மந்த் ஆகிடுச்சு, கோச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தோடனே நல்லா பெருக்கி மாப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து நாங்கள் பழைய வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். தேவையான பொருளும் வந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு பால் வச்சு ஸ்லோவில் வச்சுட்டு நான் போயிட்டேங்க. பூஜை அறையெல்லாம் வந்து அத்தை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு ஃபோட்டோ 5 சாமி இருக்கிற மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். என்னோடய குத்து விளக்கு எல்லாம் வச்சு அத்தை வந்து விளக்கேற்றி வச்சுருந்தாங்க. விளக்கேற்றுற கேப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா பால் வந்து பொங்கிடுச்சு. நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா மணி வந்து 5 o'clock வந்து நாங்கள் பழைய வீட்டிலேருந்து கிளம்பி வந்தோம். இப்போ பால் காய்ச்சணுன்னு பார்த்தீங்களா 6:30 கிட்ட ஆயிடுச்சு. அத்தையும் வந்து வேலைக்கு போகணுன்றதுக்காக நாங்கள் அவசர அவசரமாக எல்லா வேலையும் முடித்தோம். இதுதான் நம்ம வீட்டோட ஃபுல் வீடியோங்க. நல்லா இருக்கான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு. ஹால்லே வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. டிவியோட ஷோகேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் வந்து நம்ம வந்து இப்போ பூஜை ரூம் வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் என்னோடய வீட்டோட ஹோம் டூர் வந்து நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். எப்படி எப்படி எந்தெந்த பொருள்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோன்னு. சாமிக்கு தேவையான பொருள் வந்து உப்பு, புளி, மிளகா அதெல்லாம் வந்து வச்சு கும்பிடணும்ல, அதனால் அதையும் வந்து நாங்கள் கடையிலேருந்து புதுசாக வாங்கி வந்து பூஜைக்கு வந்து வச்சுட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையோட பெட்ரூமு. தம்பிங்கெல்லாம் கூட இந்த பெட்ரூமில் தான் தூங்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பெட்ரூமு. இதில் வந்து மோஸ்ட்லி எங்கள் ஹஸ்பண்டும் நாங்கள் தான் வந்து இந்த பெட்ரூம் வந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து கற்பூரம்லாம் காமிச்சு ஒரு வழியாக சாமி கும்பிட்டாச்சு. பாலெல்லாம் வச்சு நானும் வந்து சாமி கும்பிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு ஹோம் டூர் வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். பாய்.